சேனலுக்கு புதுசாக வந்தவங்க லைக் பண்ணிக்கோங்க பார்க்கலாம். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஐம்பது கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தாச்சு. இன்னைக்கு வந்து ஒரு ஐம்பது கொஸ்டின்ஸ் வந்து பார்த்துடலாம். ஓகேவா? இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கிளாஸ்க்கு போயிடலாம். அதாவது வல்லினம் மிகா இடங்கள் எவைன்னு கேட்டிருக்காங்க. வல்லினம் மிகா இடங்கள். ஓகேவா? வல்லினம் மிகா இடங்கள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்மை தொகை. உண்மை தொகையில மட்டும்தான் வல்லினம் மட்டும் மிகாது. தலைவணங்கு என்னும் சொல், தலைவணங்கு என்னும் சொல் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் வேற்றுமை தொகை. மூன்றாம் வேற்றுமை தொகை. அடுத்தது செய்தியின் பகுதிகள் எத்தனை வகைப்படும்? செய்தியின் பகுதிகள் எத்தனை வகைப்படும்? மூன்று. ஆன்சர் வந்து மூன்று.
தொகாநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? தொகாநிலை தொடர் எத்தனை வகைப்படும் கேட்குறாங்க. ஒன்பது வகைப்படும். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இலக்கணத்தினுடைய டாபிக்ஸ் வந்து நம்ம அப்டேட் பண்ணியிருப்போம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. இதில் வந்து பாருங்க, அதாவது வல்லினம் மிகா இடங்கள் எவை அப்படின்னு கேட்குறாங்க. உண்மை தொகையில மட்டும்தான் வல்லினம் மிகாது. ஓகேவா? தலைவணங்கு என்னும் சொல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் வேற்றுமை தொகை. அடுத்தது செய்தியின் பகுதிகள் எத்தனை உள்ளன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூ மூன்று உள்ளது. செய்தியின் பகுதிகள் எத்தனை உள்ளன? மூன்று. தொகாநிலை தொடர் எத்தனை வகைப்படும் கேட்குறாங்க. தொகாநிலை தொடர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது வகைப்படும். அடுத்தது எம்ஜிஆருக்கு பாரத ரத்னா விருது விருது வழங்கிய ஆண்டு எது அப்படின்னு கேட்குறாங்க. பாரத ரத்னா விருது வழங்கிய ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. ஓகேவா? தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தின் தமிழ் அன்னை விருதினை பெற்றவர் யார்? தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் தமிழ் அன்னை விருதினை பெற்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோமகள். ஆன்சர் பி கோமகள். அடுத்தது கீழ்கண்டவற்றில் விலங்குகளின் தோலால் மூடப்பட்டு செய்யப்படும் கருவி எது? இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு கொஸ்டின். ஸோ மறக்காம நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது கீழ்கண்டவற்றுள் விலங்குகளில் விலங்குகளின் தோள்களில் மூடப்பட்டு செய்யப்படும் கருவி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழவு. முழவு. ஓகே. அடுத்தது ஐந்தாம் உலக தமிழ் மாநாடு நடைபெற்ற இடம். ஐந்தாம் உலக தமிழ் மாநாடு நடைபெற்ற இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை. ஐந்தாம் உலக தமிழ் மாநாடு நடைபெற்ற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை. முதல் வட்ட மேசை மாநாடு எப்போது நடைபெற்றது? முதல் வட்ட மேசை மாநாடு எப்போது நடைபெற்றதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. விண்ணம் என்னும் சொல்லின் பொருள். விண்ணம் என்னும் சொல்லின் பொருள் சேதம். விண்ணம் என்னும் சொல்லின் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேதம். ஓகேவா? அடுத்தது வந்து பாருங்க. அடுத்தது ஓரெழுத்து ஓர் மொழியில் இடம்பெறும் உயிரெழுத்துக்கள் எத்தனை? ஓரெழுத்து ஓர் மொழியில் இடம்பெறும் உயிரெழுத்துக்கள் எத்தனை அப்படின்னு பார்த்தாங்கன்னா ஆறு. ஆன்சர் ஆப்ஷன் டி ஆறு. பொறுத்துக. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். ஓகேவா? வினைமுற்று தொடர். வினைமுற்று தொடர் அப்படின்னா கண்ணாவா.
விழித்தொடர் அப்படிங்கிறது வந்தான் ராமன், வந்தான் ராமன். பெயரெச்ச தொடர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நின்றான், வந்து நின்றான். வினையெச்ச தொடர் வந்து பார்த்தீங்கன்னா உடைந்த நாற்காலி, உடைந்த நாற்காலி. அடுத்தது வந்து பாருங்க, கீழ்கற்றுவற்றுள் சரியானது எதுன்னு கேட்குறாங்க. சரியானது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நகுதல். நகுதல் அப்படிங்கிறது தெலுங்குல நகுதல், நகு அப்படிம்பாங்க. நகு அப்படிங்கிறது வந்து சிரித்தல். ஓகேவா? இது வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்குல வந்து சொல்ற ஒரு மொழி. நகுதல் அப்படிங்கிறது வந்து சிரித்தல் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது வந்து பாருங்க, சைவ திருமுறைகளில் பத்தாவது திருமுறையை பாடியவர் யார்? சைவ திருமுறையில் பத்தாவது திருமுறையை பாடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமூலர். அடுத்தது வந்து பாருங்க, தவறானவற்றை தேர்ந்தெடுங்கன்னு கொடுத்துருக்காங்க. மலர் பாதம் அப்படிங்கிறது தான் தவறான ஒரு எழுத்து. அடுத்தது வந்து பாருங்க, கீழ்கண்டவற்றுள் தாயுமானவர் காலம் எது? தாயுமானவருடைய காலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிமு பதினெட்டு நூற்றாண்டு, கிமு பதினெட்டாம் நூற்றாண்டு. அடுத்தது வந்து பாருங்க, தலை எத்தனை வகைப்படும்? தலை வந்து ஏழு வகைப்படும். அடுத்தது அறுபத்தி எட்டு, மரபு பிழையற்ற சொற்களை சொற்தொடரை கண்டறிக. மரபு பிழையற்ற சொற்தொடரை கண்டறிக அப்படின்னு கேட்குறாங்க. எருது எக்காலமிட ஆந்தை அலற கூகை குளறியது. எருது எக்காலமிட ஆந்தை அலற கூகை குளறுகிறது. ஓகேவா? அடுத்து அறுபத்தி ஒன்பது பாருங்க, ஐ என்னும் எழுத்து எப்போது குறைந்து ஒலிக்காது? ஐ என்னும் எழுத்து எப்போது குறைந்து ஒலிக்காது? தனித்து வரும்போது, தனித்து வரும்போது. அடுத்தது வந்து பாருங்க, உற்ற நோய் நீக்கி உறாமை முற்காக்கும். உற்ற நோய் நோக்கி உறாமை முற்காக்கும் அப்படிங்கிறது இசை நிறை அளபெடை, இசை நிறை அளபெடை. அடுத்தது வந்து பாருங்க, கீழ்கண்டதை கவனி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது நிலைமொழி உயிரீட்டு சொல்லின் பின் வல்லினம் மிகும், இரண்டாம் வேற்றுமை தொகை தொகையில் வல்லினம் மிகும், ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் பின் வல்லினம் மிகும். இதுல எது சரி அப்படின்னு கேக்குறாங்க. ஒன்று மற்றும் மூன்று தான் சரி அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அதாவது நிலைமொழி உயிரீற்று சொல்லின் பின் வல்லினம் மிகும் அப்படிங்கிறதும் ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் பின் வல்லினம் மிகும் அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்தது எவை மேடை பேச்சின் முக்கூறுகள் ஆகும்? எடுத்தல், கொடுத்தல், முடித்தல். எடுத்தல், கொடுத்தல், முடித்தல்.